வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கைனியில் இருக்கிற தீவனம் பார்த்தீங்கன்னா நேற்றோட வந்து அறுத்து முடிச்சாச்சு. அதனால் கைனியில் அறுத்து வச்சிருந்த தீவனம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே கையிலே அள்ளின்னு வந்து போட்டுட்டேன் பசு மாடுகளுக்கு. மாடுகளும் காலையில் வந்து தண்ணி காமிச்சு பால் கறந்து முடிச்சாச்சு. இப்போ நெயிலில் ஓட்டுன்னு வந்து கட்டிட்டு இப்போ வந்து தீவன சாமான் வந்து எடுத்துன்னு வந்து போடுறேங்க. நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபரும் எனக்கு வந்து சின்ன ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து வைக்கோல் தீவனம்லாம் வந்து போடுவோம் பசு மாட்டுங்களுக்கு. உங்கள் வீட்டு மாட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பால் கறக்கிற மாட்டுக்கெல்லாம் வந்து வைக்கோல் தீவனம்லாம் வந்து போடுவீங்களா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கோட இந்த கைனி பார்த்தீங்கன்னா வந்து தீவனம் வந்து அறுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பசுமாட்டுகளுக்கும் வந்து காலை தீவனம் வந்து போட்டாச்சு. மதியானம் பார்த்தீங்கன்னா வந்து வைக்கோல் வந்து போடுவோம். Okay, bye guys.